கடவுள் உன்னுள்ளே இருக்கின்றான். ஆன்றோர் சொன்னதில் ஆயிரம் உண்மை. என் மனத்தோலை உரித்துப் பார்த்தேன். குற்றங்கள் என்பது மனதின் மண்புழுக்கள் எனவே நெளிந்தன. மனதின் கிருமிநாசினியே ஒழுக்கத்தின் பெருக்கமே. ஒழுக்க நெறியை மனதில் அணிந்த தெய்வ வழிபாடே அருளுக்கு அமுத அருவியாகும். மனதின் இருட்டு இறைவன் அருளை புரட்டிப் போடும். வெள்ளை உள்ளமே இறைவன் தங்கும் முல்லைத் தோட்டம். சுடுகாடு நுழைந்தபோது சிதை கூட இறைவனின் இறுதி நாள் தத்துவத்தை உணரும். இறைவனே இறுதி நாளின் நற்கதி. மனிதன் மார்தட்டும் மாயை எல்லாம் காலம் சென்றால் கண்காணாது போகும். உயிரை பயிராய் ஆள்வது இறைவன் தோட்டமே. புது உடலை புது சட்டையாய் அணிவது ஆத்மா. பிறவி என்னும் பெருங்கடல் பாவங்களின் கரைகாணாத கடலே. பிறக்காத நிலையை இறைவனின் கரையை அடைதலே. பிறக்காத நிலையே இறைவனின் கரையை அடைதலே. அதை பெறுவதே மனித வாழ்வின் மகத்தான கடமையே. அதை பெறுவதே மனித வாழ்வின் மகத்தான கடமையே.